Hi friends, நான் உங்கள் Rajasekar from BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ கீழேயே அது இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்ட உடனே ஒரு பெல் ஐக்கான் வரும். அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துடும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம வீடியோ சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா சிறுகதைகள், நாவல்களுடைய வீடியோக்கள் உங்களுக்கு வரும். நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி அந்த கதைகள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். உங்களுக்கு பிடித்த மாதிரியான கதைகள், உங்களுக்கு பிடித்த எழுத்தாளர்கள் எழுதின கதைகள் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதுதான் நம்ம சேனலுடைய வெரி ஸ்பெஷல் திங். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். உங்கள் சர்க்கிள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த கதையை கேட்டுட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. அருமையான ஒரு சிறுகதை கேட்கலாமா? sujatha அவர்கள் எழுதின oru kalyana yerpadu அப்படிங்கிற ஒரு சிறுகதை. இது வந்து மத்தியமர் சிறுகதைகள்னு சொல்லிட்டு sujatha நிறைய கதைகள் அதில் தொகுத்து கொடுத்துருக்காரு. அதுல ஒரு கதை தான் oru kalyana yerpadu அப்படிங்கிறது. இப்போ sujatha அவர்கள் ஒரு சிறுகதை எழுதினாருன்னா அதனுடைய முடிவுல, அப்கோர்ஸ் நாவல்ல கூட அப்படிதான் இருக்கும், இருந்தாலும் சிறுகதைகள்ல எண்டில் கிளைமாக்ஸ்ல அவர் கொடுக்கக்கூடிய ட்விஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப பாப்புலர். அந்த ட்விஸ்ட் என்ன அப்படிங்கிறதுக்காகவே அவருடைய கதைகள் எல்லாமே நிறைய வாசகர்கள் படிப்பாங்க. ஏன்னா உடனே அந்த எண்டில் எடுத்து நம்ம அந்த ட்விஸ்ட் என்ன, அந்த எண்டு கிளைமாக்ஸ் என்னன்னு மட்டும் 4 வரி படிச்சோம்னா நமக்கு புரியவே புரியாது. அந்த ஆரம்பத்திலிருந்து படிச்சுட்டே வந்தாதான் அந்த ட்விஸ்டினுடைய என்ன ட்விஸ்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத வந்து நம்ம ஃபுல்லாக என்ஜாய் பண்ண முடியும். நமக்குள்ள ஒரு சந்தோஷத்தையா இருந்தாலும் சரி அல்லது வருத்தத்தையா இருந்தாலும் சரி அது ஏற்படுத்தும். இப்போ சில டைம்ல என்ன ஆகுனா அவருடைய சிறுகதைகளினுடைய முடிவு படித்தோம் அப்படின்னா நமக்கு புரியாம கூட இருக்கும். சில டைம்ல புரியாது. அது அவர்கிட்டயே நிறைய வாசகர்கள்லாம் அப்போ பத்திரிகையில கதைகள் வந்தப்பெல்லாம் அவர்கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு கதையினுடைய முடிவு புரியலன்னு சொல்லிட்டு அந்த எழுத்தாளரே அதுக்கு விளக்கம் கொடுத்தா அது ஒரு நல்ல கதை இல்லை அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. இந்த ஸ்டேட்மெண்ட் ரொம்ப ரொம்ப பாப்புலர், நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்ப இதுக்காக தான் இந்த முடிவு இப்படி சொல்லியிருக்கேன்னு அவர் விளக்கம் கொடுக்க கூடாது. அப்ப புரியலையே சார் அப்படின்ற மாதிரி நினைச்சோம் அப்படின்னா நமக்கு அந்த எண்டை பார்த்துட்டு நமக்கு என்ன தோணுதோ, ஓ இதுதான் முடிவா இருக்கு போல இருக்கு, அல்லது இதுக்காக இப்படிதான் அவர் முடிச்சிருக்கார் போல இருக்குன்னு எனக்கு ஒரு மாதிரி தோணும், இன்னொருத்தருக்கு ஒரு மாதிரி தோணும். அதுதான் அந்த கதையினுடைய ஸ்பெஷல் அப்படிங்கிறது தான் அவருடைய ஸ்டேட்மெண்ட். ஆனா இந்த கல்யாண ஏற்பாடு சிறுகதைகள் அப்படி இல்லை. கண்டிப்பா நமக்கு ரொம்ப கிளியரா ட்விஸ்ட் இருக்கு. கண்டிப்பா அந்த சூப்பரான ஒரு ட்விஸ்ட் நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. ஆனா அது வந்து ஈஸியா எல்லாருக்குமே புரியற மாதிரி இந்த கதையில சொல்லியிருக்காரு. ஓகேவா? ரொம்ப நிறைய இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். ஓகே, கதைக்குள்ள போயிடலாம். கேட்கலாமா? sujatha அவர்கள் எழுதிய சிறுகதை oru kalyana yerpadu. நடு ராத்திரி சுரேஷ் போன் பண்ணினான். ராமநாராயணனுக்கு அந்த வேளையில் அமெரிக்காவில் இருந்துதான் கால் வரும் என்று தெரியும். ராங் நம்பர் பகல் வேளைகளில் தான் வரும். சர்வதேச பீப் ஒன்று கேட்க சிறிது நேரம் அலையோசைக்கு பின், ஹலோ அப்பா, how are you, how is mummy, Suresh here. Suresh, நாங்க சௌக்கியமா இருக்கோம். ஏய் சுரேஷ், இதோ அம்மா கிட்ட பேசு. போனை கஸ்தூரியிடம் கொடுத்தார். கஸ்தூரி எதற்காகவோ கண்ணாடி மாட்டிக்கொண்டார். எப்படி இருக்க? இந்த கிறிஸ்துமஸ் ஹாலிடேஸின் போது நாங்க வரேன். ஓகே.
ஒரு மாதிரி சிம்பிளா மேரேஜ் செட்டில் பண்ணிடுமா. ஓகே, ஜாஸ்தி பெண் பார்க்க வேண்டாம். நீயே ஒன்னு ரெண்டு பார்த்து செலக்ட் பண்ணி வை. ஓகேவா? போட்டோ அனுப்பி வச்சா நான் பார்த்து ஓகே சொல்லிடுறேன். Okay, let me just talk to her you know for while mom. நீ பார்த்து ஓகே சொன்னா போதுமே. ஓகே? தை மாசம் பிறக்கிற வரைக்கும் இருந்தா முதல் முகூர்த்தத்திலேயே கல்யாணத்தை முடிச்சிடலாம்டா சுரேஷ். தையா? That means mid January? Oh, that's impossible ma. No way. I may just be able to make it by combining a Tokyo visit. Don't promise. Okay, bye. என்ன சொன்னான் உன் பையன் என்றார் ராமநாராயணன் அவள் போனை வைத்ததும். என்னவோ இழுத்து இழுத்து பேசினான், பாதி புரியல. கல்யாணம் பண்ணிக்கிறானாமா? ஆமாங்க, பொண்ணு பார்க்க சொன்னான். கிறிஸ்துமஸுக்கு வரானா. நீங்க பேசக்கூடாதா? எங்க அதுக்குள்ளதான் போன வச்சுட்டானே, என் தூக்கத்தை கெடுத்தான். ராமநாராயணன் படுக்கையில் போய் படுத்து விட்டதை இருட்டில் வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள். அவருக்கு புரோஸ்டேட் உபத்திரவம் உண்டு. சிறுநீர் கழிக்க வேண்டும் போல இருக்கும், போனால் வராது. ராமநாராயணன் ஜியாலஜிக்கல் சர்வேயில் சீனியர் ஜியாலஜிஸ்டிக்காக ஓய்வு பெற்றவர். டைரக்டர் பதவி கிடைக்கவில்லை. பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கோவாவில் இருக்கிறாள். மாப்பிள்ளை மெட்டலர்ஜிஸ்ட். மூத்தவன் சுரேஷ் பெங்களூர் யூவிசியில் படித்து அமெரிக்கா போய் மிசோரி ரோலாவில் MS படிப்பு முடித்து அங்கேயே வேலை கிடைத்து பீட்டர் டிராபிகான் என்ற கம்பெனியில் வைஸ் பிரசிடென்டாக இருக்கிறான். அவனுக்குத்தான் கல்யாண பேச்சு இப்போது. Wanted handsome non Bharadwaj graduate girl of 24 for US based Iyengar, 175 centimetres, green card holder, coming in January for matrimony, decent, early marriage, no dowry, contact post box number. விளம்பரத்திற்கு நிறைய பதில்கள் வந்து அதில் 10 தேர்ந்தெடுத்து போட்டோ கேட்டு அனுப்பி வைத்து அவற்றில் 2 தேர்ந்தெடுத்து சுரேஷுக்கு அனுப்பி அவன் இரண்டில் ஒன்றை முதலில் தேர்ந்தெடுத்து போனில் சொல்ல வெள்ளிக்கிழமை ராமநாராயணனும் கஸ்தூரியும் பெண் பார்க்க சென்றார்கள். ரொம்ப நாட்களாக ஷெட்டில் வைத்திருந்த காருக்கு கேனில் பெட்ரோல் வாங்கி வந்து ஊற்றி கார்பரேட்டரை சுத்தம் செய்து கிளப்பி கொஞ்ச நேரம் பேட்டரி சார்ஜ் பண்ணி டர்ரு டர் என்று கிளம்பி சற்று ஆடிக்கொண்டு அடையாறில் இருந்து கிளம்பி போனார்கள். நரசிம்மனுடைய பெண் நந்தினிக்குத்தான் சுரேஷை பார்க்க போகிறார்கள்.
நரசிம்மனின் மனைவி வச்சலா தலைமுடியை டையடித்துக் கொண்டு லாக்கரில் இருந்து நகைகளை கொண்டு வந்து மாட்டிக்கொண்டார். பழைய மாம்பழத்திலிருந்து ஏழை பிராமணியை வரவழைத்து முந்திரி பருப்பு கேக்கும் சௌச்சவ் மிக்சரும் பண்ணி வச்சிருந்தாள். நரசிம்மன் கூடத்து அலமாரியில் இருந்த ஹெரால்டு ராபின்ஸ் புத்தகங்களை நீக்கி அவர் சிவில் ஏவியேஷனில் இருக்கும்போது கனடா போயிருந்த போது வாங்கி வந்திருந்த மான்ட்ரியல் பொம்மைகளை தூசி தட்டி அலங்கார அலமாரியில் வைத்தார். சிகரெட் பாக்கெட்டை மறைத்து வைத்தார். நந்தினி லைப்ரரிக்கு போயிருந்தவள் திரும்பி வந்ததும் வற்புறுத்தி ஜீன்ஸ் வேண்டாம் என்று சொல்ல அவள் புடவை கட்டி கொண்டாள். அப்போது இடுப்பிலிருந்து புடவை நழுவுவதை ஜானகி மாமிதான் செருகிவிட்டாள். நந்தினி காதுக்கு தோடு போட முடியவில்லை. தூர்ந்து விட்டதால் வலிக்கிறது என்று சொன்னாள் நந்தினி. நான் சொல்லிக்கிறேன், வேணும்னா வைரத்தோட்ட காமிச்சுக்கலாம் என்றார் அம்மா. எல்லாம் வேஸ்ட் என்றாள் நந்தினி. இருந்தும் காமிக்க வேண்டியது நியாயம்தானே. 5 மணிக்கு ராமநாராயணனும் கஸ்தூரியும் வந்தார்கள். வாங்கோ வாங்கோ என்று வரவேற்று, என்ன இவ்வளவு லேட்டு, வீடு கண்டுபிடிக்கிறதுல சிரமமா என்றார் நரசிம்மன். அதற்கு கஸ்தூரி, இல்ல கார் கொஞ்சம் நடுவழியில நின்னுடுச்சு, புது கார் வாங்கணும்னு இருக்கோம், அதுக்கு இன்னும் நேரங்காலம் வரல என்றாள் அவள். புது காரா என்பது போல ராமநாராயணன் பார்க்க அவள், ஷுவ கழட்டுங்க. பரவாயில்லைங்க, இருக்கட்டும், நாங்கெல்லாம் டெல்லி மனுஷா, எதுக்கும் சம்பிரதாயம்னு ஒண்ணு இருக்கோ இல்லையோ. ராமநாராயணன் ஓட்டை சாக்ஷுகளுடன் உள்ளே நுழைந்தார். அவர் கால் வாசனையை அடுத்த அறையில் இருந்த ஜூலி உணர்ந்து குரைத்தது. ஆமா, நாய் இருக்கா என்றார் ராமநாராயணன் பயந்து போய். கட்டி போட்டிருக்கோம். ஆமா, உங்க வீட்டு பொண்ணு என்ன ஒசரம் என்றார் கஸ்தூரி. 5.5 5.6 கூட இருப்பா. உயரம் சரியாத்தான் இருக்கும். சுரேஷ் 5.9. சுரேஷ் 5.11 கூட இருப்பாங்க. பட்டாபியை விட உயரம் இல்லையா? போட்டோ கூட இருக்கு என்றாள் கஸ்தூரி. பட்டாபிங்கிறது என்றார் நரசிம்மன். எங்க மாப்பிள கோவாவுல MMTCல இருக்கார், மெட்டலர்ஜிஸ்ட். உங்க சன்னு எப்ப வர்றார்? டிசம்பர் 31ஆம் தேதி பேன் அமெரிக்காவுல வர்றார். நேத்திக்கு கூட போன் பண்ணினா. போட்டோ பார்த்தாராமா? பார்த்துட்டு ஓகேன்னு சொல்லிட்டாமா. நாங்க வளவளன்னு சுத்தி வளைச்சு பேச மாட்டோம். வச்சலா, நீங்க பொண்ண பெத்தவங்க, நல்லாவே தெரியும் எங்களுக்கும். எனக்கும் பொண்ணு இருக்கா. அப்புறம் என்னோட புள்ள நான் சொல்றத கேட்பான். ஒவ்வொரு வாசப்படியா ஏறி இறங்கி பொண்ணை பார்த்துட்டு இது நன்னா இருக்கு, இது நன்னா இல்லைன்னு சொல்ல இஷ்டம் இல்லை அவனுக்கு. அவன் பொம்மநாட்டியோட கஷ்டம் தெரிஞ்சவன். சின்ன வயசுல இருந்து இண்டிபெண்டா வளர்ந்தவன். சுயமா ஒரு வத்த குழம்பு, சாத்தமுது எல்லாம் வச்சுக்க தெரிஞ்சவன்.
அமெரிக்காவுக்கு போயுமா என்றார் நரசிம்மன். அமெரிக்கா போனதால நம்ம சம்பிரதாயங்களை எல்லாம் மாத்திட முடியுமா என்ன? சம்பந்தி ஏறக்குறைய சம்பந்தம் ஆன மாதிரி தான். நான் சம்பந்தின்னே கூப்பிடுறேன். நம்ப மாட்டீங்க நீங்க. என்னோட புள்ள சந்தி பண்றான், சகஸ்ரநாமா சொல்றான் என்றார் ராமநாராயணன். பிரம்மோற்சவத்துக்கு பிட்ஸ்பர்க் போய் அங்கே 2 நீக்குரோக்களுக்கு முழு அர்த்தம் சொல்லி கொடுத்தானா பாத்துக்கோங்களேன். அப்படியா? உள்ளூர்ல கெட்டு கிடக்கு ஜனங்கள். அவளுக்கெல்லாம் அங்கே போனால் ஒரு ரிவர்சல் மாதிரி வந்துடுறது. பிட்ஸ்பர்க்குங்கிறது என்னவோ தேவலோகம் போல இருக்கு. ஊஞ்சல் என்ன, தேர் என்ன, என்ன பக்தி! பக்தி மேற்கே போயிடுத்து. நீங்க போயிருக்கீங்களா? போன ஜூலைல போயிருந்தோமே, அப்பதான் குளிர் இருக்காது. அப்போது நந்தினி உள்ளே வந்து 2 தட்டுகளில் கேக்கும் மிக்சரும் கொண்டு வந்து வைத்து, மாமா உங்களுக்கு காஃபில சுகர் போடலாமா என்று கேட்டாள். வேண்டாம்மா. உங்களுக்கு டயபெட்டிஸா என்று கேட்டார் நரசிம்மன். மைல்டா இருக்கு. உங்களுக்கு? எனக்கும் மைல்டு தான். பெரியவாளை சேவிச்சுக்கோமா நந்தினி என்றார் அப்பா. அதெல்லாம் வேண்டாம், தீர்க்காயுசா இருமா. ஆமா, நீ என்ன படிச்சிருக்க? BSc botany. Medal எல்லாம் வாங்கியிருக்கா ரிபப்ளிக் டே பரேட்ல. பரதநாட்டியம் சரசா கிட்ட 8 வருஷம் கத்துண்டா. நீடில் ஒர்க்கு, ரோசா எல்லாம் அப்படி செய்வா. ஆயில் பெயிண்டிங் பண்ணுவா. அதோ பாருங்க என்று மான்குட்டி தோட்டத்தில் விளையாடும் சித்திரத்தை காட்டினார் Narasimhan. Suresh likes you very much. He wants to talk to you. உங்க ஆத்து போன் நம்பர் என்ன என்றார் ராமநாராயணன். போனுக்கு எழுதி கொடுத்திருக்கோம். போன் வர 4 வருஷம் ஆகணுங்கிறா. என்ன கவர்மெண்ட் இது? என்னோட சட்டகர் BNDல இருக்கார். உங்க அப்ளிகேஷன் நம்பரை கொடுங்கோ. போன் இருக்கட்டும். இப்ப என்ன ஏற்பாடு? 1ஆம் தேதி பையன் அழைச்சிட்டு வரையலா? ஆமா, 1ஆம் தேதி என்ன கிழமை? திங்கக்கிழமை. ராகு காலம் விட்டு எப்ப வேணா வரோம். ஒரு ஃபார்மாலிட்டி மாதிரி தான். சுரேஷ் சரின்னு சொல்லிட்டான். உங்களுக்கு ஆட்சேபன் இல்லைன்னா உடனே சிம்பிளா ஒரு கல்யாணத்தை. உடனே நந்தினி எக்ஸ்கியூஸ் மீ என்று எழுந்து உள்ளே போனாள். வெக்கப்படுறா என்றார் அம்மா. அவளும் பார்த்து பேசி சம்மதம் சொல்லட்டும். நம்ம டெசிஷனை ஃபோர்ஸ் பண்ண வேண்டாம். உங்க பையன் போட்டோ இருக்கா? கொண்டு வந்திருக்கோமே. அதை வச்சலா வாங்கி பார்த்து நரசிம்மனிடம் காட்டி, நம்ம சம்பத்து மாதிரி இல்ல என்று கேட்டாள். எந்த சம்பத்து? குளித்தல சம்பத்து. இல்ல இல்ல என்றார் நரசிம்மன். பின்ன யார் மாதிரி இருக்கார்?
இவர் யார் மாதிரியாகவும் இல்ல. எங்க நந்தினி கொடுத்து வச்சவ. ஏன்னா அவர் ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்காரு. இதுல இப்பவே கம்பெனி வைஸ் பிரசிடென்ட், கம்ப்யூட்டர் சம்பந்தமா பெரிய கான்ட்ராக்ட் கிடைச்சிருக்கு. கலிபோர்னியால நல்ல பேரு. ஒரு வருஷத்துக்கு $90,000 வர்றது. வீடு வாங்கிட்டான். காரு தண்ணீர் பட்ட பாடு. இப்ப கல்யாணம் ஆச்சுன்னா உடனே பொண்ணை அழைச்சிக்கிட்டு போக முடியுமா என்றார் நரசிம்மன். சில பேர் அப்படியும் பண்றா. ஸ்டூடெண்ட் விசாவில போய் அங்க ஒரு சிவில் மேரேஜ் பண்ணி அதுல கொஞ்சம் ரிஸ்க்குங்கிறாங்க. எல்லாம் அவன் வந்தப்புறம் விவரமா சொல்லுவான். வச்சலா உட்காருங்கோ, எதுவும் தாமு தூமுன்னு செலவு பண்ண வேண்டாம். எங்க வீட்டுல மனுஷால் அதிகம் கிடையாது. இவ்வாத்துல பிரதர்ஸ் எல்லோரோடவும் சண்டை. மிஞ்சி மிஞ்சி போனா 20-30 பேரு தான் வருவோம். அதனால சிம்பிளா உட்லண்ட்ஸ்ல முடிச்சுக்கலாம். ரிசப்ஷன் கூட வேண்டாம்னு சொல்லிட்டான். இப்படி கல்யாணத்துக்கு வீண் செலவு பண்ணியே ஐயங்கார் கம்யூனிட்டியே அழிஞ்சிட்டு வருது. அதனால என்றார் கஸ்தூரி. சாரி, எங்க கிட்ட வீண் செலவு பண்றதுக்கு காசு இல்ல. நான் ஒரு retired central government officer, uncorrupt. நானும் தான் என்றார் ராமநாராயணன். அதனால ஏதோ எங்களால முடிஞ்சது. வட்சலா தொடர்ந்து காதுக்கு தோடு பண்ணி இருக்கோம். 20 சவரன் நகை, எங்க அம்மா கொடுத்த வெள்ளி பாத்திரங்கள் கொஞ்சம் இருக்கு. ஒரு செட்டு எவர் சில்வர் பாத்திரம், குத்து விளக்கு, குடம், சாந்தி கல்யாண கட்டில் என்று அடுக்கினார். கட்டிலெல்லாம் வேண்டாம் என்றார் கஸ்தூரி. ஏதோ நாங்க பண்ணி போடுவதை போட்டுறோம். அதை வச்சுக்கிறதோ வேண்டாங்கிறதோ அவர் பாடு. எங்க பொண்ணு அப்புறம் அம்மா அப்பா இதை செய்யல அதை செய்யலன்னு சொல்லக்கூடாது பாருங்கோ. தலைய கட் பண்ணிட்டு இருக்காளா? ஆமா, நிறைய முடி காடா வளர்ந்துருந்தது. பொடுகு ஜாஸ்தியா போய் ஷார்ட்டா வெட்டிண்டுட்டா. அதானே பார்த்தேன். போட்டோல பார்த்ததுக்கும் நேர்ல பாக்குறதுக்கும் கொஞ்சம் வித்தியாசமா இருந்தது. ஜாதகம் பார்த்தேலா? ஆ, பார்த்தோம், நல்லா பொருந்தி இருக்கு என்றார் கஸ்தூரி. அப்ப ஏறக்குறைய ஓகே ஆன மாதிரி தான். சுவர் கடிகாரம் மணி அடித்தது. Are you ready for early marriage என்று கேட்டார் ராமநாராயணன். நிச்சயம். என்னோட பிரதர் இன்லா இந்தியன் ஏர்லைன்ஸ்ல இருக்கார். அவர் எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணிடுவார். தை மாசம் முதல் முகூர்த்தத்திலேயே முடிச்சிடலாம். வெரி குட் என்றார் ராமநாராயணன். அப்ப திங்கட்கிழமை நாங்க சண்டே ஏர்போர்ட்டுக்கே வரோம் சார். எதுக்கு உங்களுக்கு சிரமம்? எதுவும் சிரமம் இல்ல. பிரதர் இன்லா ஏர்லைன்ஸ்ல இருக்கிறதால சிஸ்டம்ஸ் கிளியரன்ஸ் எல்லாம் சுலபமா முடிச்சுக்கலாம். சரி, அப்ப நாங்க வரட்டுமா? நந்தினி, மாமா மாமி போயிட்டு வரேங்கிறாங்க பாரு. நந்தினி வெளியே வந்து நாயுடன் பாய் என்றாள். அவள் இப்போது சட்டை பேண்ட் அணிந்திருந்தாள்.
வீடு திரும்பும் போது ராமநாராயணன் கேட்டார், அந்த பொண்ணு பேசவே இல்லையே. பேசாட்டி என்ன இப்ப? சித்து பண்ணி பளிச்சுன்னு செகப்பா அழகா இருக்கா. கிளி கொஞ்சறது மூஞ்சில. சுரேஷுக்கும் கச்சிதமா பொருந்துவா. அமெரிக்கால ஃபேஷனா இருக்கிறதுக்கும் தோதுப்படும். நரசிம்மன் வச்சலாவிடம், நீ என்ன சொல்ற? என்னத்த சொல்றது? இதை விட நல்ல இடம் நமக்கு கிடைக்காதுங்க. எப்படியாவது இந்த பையனை. ஆமா, நந்தினி ஒத்துக்குவாளா? அமெரிக்காங்கிறதுனால ஒத்துப்பா. அத அவகிட்ட சொல்ல வேண்டாமா? எத? ஒரு மாசமா உன் பொண்ணு அந்த பஞ்சாபி பையனோட. நீங்க செத்த பேசாம இருங்கோ, அது முடிஞ்சு போன கதை. அத அவாகிட்ட சொல்ல வேண்டாமா என்றார் ராமநாராயணன். எத? அமெரிக்காவுல உன்னோட பையன் நீகுரோ பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிட்டு டைவர்ஸ் வாங்கினத? பேசாம இருங்கோ, அது முடிஞ்சு போன கதை. sujatha எழுதிய ஒரு கல்யாண ஏற்பாடு சிறுகதை முற்றும். என்ன ஒரு ட்விஸ்ட் பாருங்க கதையில. உங்களுக்கு ஃபுல்லா கிளியரா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப யதார்த்தமான இருக்கக்கூடிய உலகமாக இருந்திருக்கு அப்பவே அவர் எழுதின இந்த கதை எழுதின காலத்திலேயே. ஓகேவா? இன்னொரு கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.